அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாங்கள் இன்று மிகவும் சிறந்த இலகுவான மூன்று அமல்களை பற்றித்தான் பார்க்க போகின்றோம். இதை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தோழர்களும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ்களை இந்த சமூகத்துக்கு அதிகம் அறிவித்தவருமான அபூஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள். அபூஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், இந்த ஹதீஸ் சஹீஹுல் புகாரி எனும் ஹதீஸ் கிரந்தத்தில் ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி எட்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. அபூஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பு செய்கின்றார்கள், என்னுடைய தோழர் எனக்கு மூன்று விடயங்களை கொண்டு வசியத்து செய்தார்கள். அதை நான் என்னுடைய மரணம் வரை விடமாட்டேன், விடவில்லை. இதில் முதலாவது அமல், பிரதி மாதம் மூன்று நோன்புகளை பிடித்து வருமாறும், இரண்டாவது லுஹா தொழுகையை ஒவ்வொரு நாளுமே தொழுது வருமாறும் கூறினார்கள். இதில் லுஹா தொழுகையை நாம் எப்பொழுது தொழ வேண்டும் என்றால், சூரியன் உதயமாகி இருபது நிமிடத்துக்கு பிறகிலிருந்து லுஹருடைய தொழுகைக்கு ஒரு பத்து அல்லது ஐந்து நிமிடங்களுக்கு முன் முன்னால் உள்ள அந்த இடைப்பட்ட காலப்பகுதியினுள் எங்களுக்கு இந்த துஹா தொழுகையை தொழுது கொள்ளலாம். இதை எங்களுக்கு இரண்டு ரக்காஅத்தாகவோ அல்லது நான்கு ரக்காஅத்தாகவோ தொழலாம். இரண்டு இரண்டு ரக்காஅத்துக்களாக சலாம் கொடுத்து இதை நாம் தொழ வேண்டும். இந்த தொழுகைக்கென்று சிறப்பான ஓதல்கள் எதுவும் இல்லை. ஆகவே எங்களுக்கு தெரிந்த சூறாக்களை ஓதி நாம் இதை இரண்டு ரக்காஅத்தாகவோ அல்லது நான்கு ரக்காஅத்துக்களாகவோ ஆறு ரக்காஅத்துக்களாகவோ எட்டு ரக்காஅத்துக்களாகவோ அல்லது அதற்கு மேற்பட்ட ரக்காஅத்துக்களையும் தொழுது கொள்ளலாம் என கூறப்படுகின்றது. எனவே நாம் இதை இரண்டு இரண்டு ரக்காஅத்துக்களாக தொழுது வரலாம். மூன்றாவதாக வித்திரு தொழுகையை பேணி வருமாறு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு வசியத் செய்தார்கள். இதில் முதலாவது, நாம் ஒவ்வொரு மாதமும் மூன்று நோன்புகளை பிடித்து வர வேண்டும். அதே நேரம் லுஹாவுடைய தொழுகையை நிறைவேற்ற வேண்டும். மூன்றாவதாக நாம் வித்ருடைய தொழுகையை பேணி வர வேண்டும். இது மூன்றையும் செய்து வருமாறு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அபூஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு வசியத் செய்திருக்கின்றார்கள். அதன் பிறகு அபூஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த வசியத்தை தன்னுடைய மரணம் வரை விடவில்லை என கூறப்படுகின்றது. எனவே நாமும் இந்த அமல்களை எங்களுடைய வாழ்வில் செய்து வர வேண்டும். நோன்பை நாம் ஒரு மாதத்தில் மூன்று நாட்கள் பிடிக்கலாம். அது இந்த நாட்கள் தான் என்று குறிப்பிட்டு இல்லை. எங்களுடைய வசதி வாய்ப்புக்கு ஏற்ற மாதிரி இந்த நோன்பை நாம் ஒரு மாதத்தில் மூன்று நோன்புகள் நோற்றுக்கொள்ள முடியும். அதே போன்று லுஹாவுடைய தொழுகையும் வித்ருடைய தொழுகையும் நாம் ஒவ்வொரு நாளும் தொழுது வர வேண்டும்.
எனவே நாம் இந்த அமல்களை செய்வதற்கு முன்பாக ஃபர்லுடைய கடமைகளை நிறைவேற்ற வேண்டும். ஃபர்லுடைய ஐவேளை தொழுகைகள், ஃபர்லான நோன்புகள், அது அனைத்தையும் செய்துவிட்டுத்தான் நாம் இந்த நல்லமல்களை செய்ய வேண்டும். நாம் ஃபர்லை தொழாமல் விட்டுவிட்டு, ஃபர்லுடைய நோன்புகளை விட்டுவிட்டு இந்த சுன்னத்துக்களை மட்டும் பின்பற்றினால் எங்களுக்கு எந்த பிரயோசனமும் இல்லை. ஃபர்லுடைய கடமையான தொழுகைகளையும் நோன்புகளையும் நாம் கட்டாயம் நிறைவேற்றியே ஆக வேண்டும். நாம் ஃபர்லுடைய கடமைகளை நிறைவேற்றவில்லை என்றால் எங்களுக்கு அல்லாஹ்விடம் கேள்வி கணக்கிருக்கின்றது. அந்த கேள்வி கணக்கிலிருந்து எம்மால் தப்ப முடியாது. ஆனால் நாம் இந்த சுன்னத்தான அமல்களை விட்டால் அல்லாஹ்விடம் எங்களுக்கு கேள்வி கணக்கில்லை. ஆனால் நாம் இதை செய்தால் அல்லாஹ் எங்களுடைய தரஜாக்களை உயர்த்தி கொண்டே இருப்பான். இதன் மூலம் எங்களுக்கு நற்பலன்களும் நற்பாக்கியங்களும் கிடைக்கும், அதிகளவான நன்மைகள் கிடைக்கும். இன்மை மறுமை இரண்டிலுமே வெற்றியும் பரக்கத்தும் எங்களுக்கு கிடைக்கும். நான் இங்கு ஃபர்லை வலியுறுத்தி கூறுவதற்கான காரணம் என்னவென்றால், சிலர் இருப்பார்கள், இரவு முழுவதும் வணக்க வழிபாட்டை செய்வார்கள், தொழுவார்கள், தொழுதுவிட்டு தூங்கினால் சுபகை தொழமாட்டார்கள். இந்த இடத்தில் எங்களுக்கு சுபகுதான் முக்கியம். சுன்னத்தான தொழுகைகள் நாங்கள் விரும்பினால் எங்களுக்கு வசதி வாய்ப்புகள் சரியாக அமைந்தால் அதை தொழுது கொள்ளலாம். ஆனால் அது கட்டாயமில்லை. ஆனால் எங்களுக்கு இந்த இடத்தில் சுபகுடைய தொழுகை மிக முக்கியமானது. ஆகவே நாம் சுபகை விட்டுவிட்டு அல்லது ஏனைய ஃபர்லுடைய வக்துக்களை விட்டுவிட்டு நாம் நாம் இந்த சுன்னத்துக்களை நிறைவேற்றினால் அல்லாஹ் நாளை எங்களை குற்றம் பிடிப்பான், விசாரணை செய்வான். ஆகவே நாம் இந்த விடயத்தில் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ள வேண்டும். ஃபர்லுடைய தொழுகைகளுக்கும் நோன்புக்கும் ஃபர்லுடைய இபாதத்துக்களுக்கு நாம் கட்டாய முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அதற்கு பின்புதான் சுன்னத்துக்களுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். ஆகவே நாம் இந்த மூன்று அமல்களையும் எங்களுடைய வாழ்விலும் தவறாமல் பின்பற்றி வர வேண்டும். இதைத்தான் அபூஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் தங்களுடைய வாழ்நாளில் பின்பற்றி வந்திருக்கின்றார்கள். இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வசியத்தாக இருக்கின்றது. ஆகவே நாமும் இந்த அமல்களை செய்து நன்மைகளை கொள்ளையடித்துக் கொள்ள முயற்சி செய்வோம். இந்த விடயம் உங்களுக்கு பிரயோசனமுடையதாக இருந்தால், உங்களுக்கு பயனுடையதாக இருந்தால் இதை ஏனையவர்களுடனும் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் குடும்ப உறவினர்களுக்கும் இதை ஷேர் செய்து கொள்ளுங்கள். அவர்களும் இந்த நன்மைகளை செய்தார்கள் என்றால் உங்களுக்கும் அதன் கூலி நிச்சயமாக வந்து சேரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.